இது பார்த்தீங்கன்னா செம்பரி ஆட்டுக்கு மட்டும்னா கிடையாது, நாட்டு மாட்டுக்கு, பசு மாட்டுக்கு, ப்ளஸ் வெள்ளை ஆட்டுக்கு, கொரையாட்டுக்கு, குதிரைக்கு, முயலுக்கு.
ம் ம் ம்
பார்ட் 1ல் தீவன மேலாண்மை பற்றி நம்ம பேசலை, அதுதான் இந்த வீடியோ இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவ புல். ஆமாம், ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல புரத சத்து, நல்ல ஊட்ட சத்து, நல்ல வளர்ச்சியும் கொடுக்கக்கூடியது இது.
ஜிஞ்சுவ புல். ஆ ஆ
ஆட்டு தீவனம், பசு தீவனத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 75% நல்ல ஊட்டச்சத்து, நல்ல சத்து இருக்கிறதுனா இந்த புல்லு தான்.
ம் ம் இந்த புல்லு தான்.
ஆமாம்
இதில் தண்டு அமைப்பு வந்து அதிகமாக தான் இருக்குது. பார்க்கும்போது நம்ம மஞ்சு புல்லு மாதிரி தான் இது வளர்ச்சி இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆமாம். ம்
ஆனால் இது வந்து சாப் கட்டர் வச்சு கட் பண்ணி தான் போடணுமா இது, இல்லை அப்படியே டேரெக்டாக கொடுக்கலாமா?
டைரெக்டாக போட்டால் பார்த்தீங்கன்னா மட்டும் வெறும் சதப்புல்லை மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த குச்சியெல்லாம் விட்டுருவோம்.
அப்படி விட்டுறோம். ஆ
அதை நம்ம ஷாப் பண்ணி போட்டோம் அப்படின்னாக்கா டோட்டலாக 100% ஒரு 90% அப்படி சாப்பிட்ருவோம்.
சாப்பிட்றோம் கட் பண்ணி போட்டோம்னா.
ஆமாம் ஆமாம், சாப் கட்டில் போட்டோம்னா அதை நல்லா கிளியராக சாப்பிட்ருவோம்.
இப்போ ஆட்டுக்கு கட் பண்ணுறது மாட்டுக்கு கட் பண்ணுறது வேரியேஷன் இருக்குல்ல அதிகமாக. கொஞ்சம் மாட்டுக்குன்னா கொஞ்சம் பெருசாக சைஸாக கட் பண்ணலாம், ஆட்டுக்குன்னா கொஞ்சம் சிறு சிறுசாக கட் பண்ண வேண்டியதாக இருக்குமா?
கண்டிப்பாக ஆட்டுக்குன்னா சின்னமாக, மாட்டுக்குன்னா அதிகம். அதை நம்ம வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து ஆடு மட்டும்தான்றதுனால ஸோ நம்ம எல்லாம் ஒரே கான்செப்ட்லாம் போகுது.
ம் பண்ணுது.
ஆட்டுக்கு சின்னதுன்னா சின்னது மட்டும் கான்செப்ட், மாடு பற்றி நம்ம திங்க் பண்ணுறதும் கிடையாது.
ஆ
பட் மாட்டுக்கும் போட்டாங்க அப்படின்னா பால் உற்பத்தி, நல்லா வளர்ச்சி நல்லா இருக்கும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா பால் மாட்டுக்கு, சேனை மாட்டுலேருந்து பால் கறக்கிற மாட்டு எல்லா மாட்டுக்குமே போடலாம், நல்லா ஹெல்த்தியான தான் இது.
ஹெல்த்தியாக இருந்தது தான்.
ஆமாம்
ஆனால் ஆடுகளுக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா சாப்பிடுவோம், புரத சத்து அதிகமாக இருக்குது.
ஆமாம், நல்லா விரும்பக்கூடிய சாப்பிடக்கூடியது இந்த ஜிஞ்சுவா புல். ஆட்டுக்கு பசு தீவனம், செம்பரி ஆட்டுக்கு அப்படின்னாவே இந்த ஜிஞ்சுவா புல்லு தான் செம்ம அருமையாக சாப்பிடுது.
இப்போ இதுவும் வந்து எப்படி நடுறீங்க? இதை வாங்கிட்டு வெளியிருந்து தான் வாங்கிட்டு வந்து நட்டிங்களா நீங்கள்?
இது பார்த்தீங்கன்னா நம்ம கருணை வந்து வெளியில் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
ஆ
யூடியூப்ல நம்பர் மூலிமா பார்த்துட்டு கருணை கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்து நட்டு அதுலேருந்து வந்து அதுக்கப்புறமா கட் பண்ணி இதுக்கு வந்து நட்டுருக்கோம்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக நம்ம அதை நட்டு அதுலேருந்து பயிர் வந்து அதை கட் பண்ணி நட்டு இந்த அளவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆமாம், இப்போ நட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா.
ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு தண்டோட இது சைஸ் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு இதில்.
ஆமாம், நாலு ஃபஸ்ட்டு.
இது காலம் இப்போ குறைஞ்சது இதுக்கு ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வந்துட்டே தான் இருக்குமா இல்லை?
ஆமாம், நமக்கு சொன்ன நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 வருஷம் வரைக்கும் அறுக்க அறுக்க சூப்பர் நேப்பியர் மாதிரி வந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்
ஸோ நம்ம நட்டு ஒரு வருஷம் தான் ஆகுது. இது வரைக்கும் ஒரு 6-7 கட்டிங் பண்ணியாச்சு.
ம் ம்
ஸோ அறுத்துட்டு தான் இருக்குது. ஸோ எது வரைக்கும் போயிட்டு இருக்கோம் நமக்கும் தெரியல. அடுத்த வீடியோவில் எந்த அளவுக்கு வரைக்கும் அறுத்துட்டு இருக்குன்னு நம்ம போடுறோம்.
போடுறோம்.
ஆமாம்,
இப்போ இதுக்கும் வந்து இந்த மாதிரி இதை கட் பண்ணி வச்சாவே வந்துருமா இல்லை?
இதுக்கு பார்த்தீங்கன்னா விதை அப்படின்னாக்கா இந்த சூப்பர் நேப்பியர் மாதிரி தான்.
ம் ம்
ஒரு 2 கணுவை விட்டுட்டு இங்கே கட் பண்ணிட்டு ஒரு கணுவை மண்ணில் மறையிற மாதிரி ஒரு கணு வெளியில் தெரிய மாதிரி வச்சாவே அதுலேருந்தே வந்துடும்.
ம் அதான்.
நம்ம வந்து ஒரு 3 3 கருணையை பார்த்து நட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வந்துட்டு அதுலேருந்து குத்துல பிரிஞ்சு நல்லா அடர்த்தியாக வந்துடும்.
ம் இப்போ இந்த பயிரை வந்து வெளி ஆளுங்களுக்கு வேற யாருக்கு என்ன சேல் பண்ணாலும் சேல் பண்ணலாமா? நம்ம கொடுப்பீங்களா இல்லை வேற யாருன்னா கேட்டாங்களா வெளியில?
நம்ம குட்டிங்களுக்கு தீவனத்துக்கு சரியா இருக்கு.
சரியா போகுது.
ஸோ அதிகப்பட்டா வேணா கொடுக்கலாம்.
ஆ
அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா கர்ணை வெயிட்டா கர்ணா, அதாவது நடவு செய்யறதுக்கு கர்ணம் வேணும் அப்படின்னாக்கா நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு இல்லை நம்ம யூடியூப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னாக்கா டீட்டெயில் கொடுத்தா வந்து தரோம்.
ஆ
அதில் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது.
அதில் வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி ரேட்டுக்கு அது கொடுக்கலாம்.
அதே மாதிரி அவங்களுக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஆமாம்,
கட் பண்ணி நம்ம தேவைன்ற அளவுக்கு மற்றவங்களுக்கு நடவு செய்யறதுக்கு தேவைன்னா நம்ம கொடுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம்.
சப்போர்ட் பண்ணலாம்.
ஆமாம்
ஏன்னா இந்த பயிர் வந்து அந்த ஒரு அவ்வளோ ஒரு புரோட்டீன் கொடுக்கக்கூடியதுன்றதுனால ஆடுங்களுக்கு வந்து மாடுங்களுக்கும் கொடுக்கறதுனால நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும், பாலும் நல்லா இருக்கும்.
ஆமாம். ம்
அதே மாதிரி ஆடுங்களும் வந்து வெயிட் கெயின் நல்லா ஆகும்.
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா செம்பரி ஆட்டுக்கு மட்டும்னா கிடையாது.
ம்
நாட்டு மாட்டுக்கு, பசு மாட்டுக்கு, ப்ளஸ் வெள்ளை ஆட்டுக்கு, கொரையாட்டுக்கு, குதிரைக்கு, முயலுக்கு, இது எல்லாத்துக்குமே நல்ல தீவனமாகும் இது.
ம் ம் இது இப்போ நீங்கள் எங்கேருந்து இது இறக்குமதி செஞ்சீங்க நீங்கள்?
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு யூடியூப் நண்பர் மூலியமா தஞ்சாவூர்லேருந்து தருவிச்சோம்.
ஆ
தருவிச்சு பயிரிட்டு அதுலேருந்து சும்மா நமக்கு ஒரு நாலஞ்சு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கத்த மாதிரி சின்ன சின்னமாக கொடுத்தாரு.
ஆ
அதுலேருந்து நட்டு அதுலேருந்து நம்ம பயிரிட்டு அதுலேருந்து எடுத்து இது நட்டுருக்கோம். மொத்தமாக ஒரு 30 சென்ட் நட்டுருக்கோம், நடவு செஞ்சுருக்கோம்.
30 சென்ட். இப்போ அந்த 30 சென்ட் வந்து ஒரு 30 ஆடுக்கு சரியாக போகுமா, இல்லை இன்னும் நம்ம எத்தனை ஆடு வளர்க்கலாம் இதை வச்சு 30 சென்ட் வளர்த்தா?
ஆமாம். வெயில் காலன்றதுனால இது வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம்
மழை காலம் அப்படின்னா இந்த பயிர் பார்த்தீங்கன்னா இந்த பயிர் மட்டும் கிடையாது, இதோட சூப்பர் நேப்பியர் எல்லாம் வச்சிருக்கு.
ம் ம்
அதெல்லாம் சேர்த்து அப்படின்னாக்கா ஒரு 70 குட்டி தாராளமாக வளர்க்கலாம். நம்ம இன்னும் சூப்பர் நேப்பியர் எல்லாம் நட்டுருக்கு, இன்னும் போக போக காட்டுறோம்.
ஆ ஆ
ம். இது பேர் வந்து சூப்பர் நேப்பியருங்க. இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கால்நடை வச்சுன்னு இருக்கவங்க எல்லாருக்குமே 90% வந்து இதோட அறிமுகம் எல்லாருக்குமே கம்பல்சரி இருக்கும்.
தெரியும் இருக்கும்.
ஸோ நம்ம இது புதிதாக வந்து அறிமுகப்படுத்தணும் ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஆ
ஸோ நம்ம இது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா தீவனமாக தான் பண்ணி போட்டுட்டு இருக்கு. இதுல இருந்து சத்து கிடைக்குதா அப்படின்னா நமக்கு அவ்வளோ ஒரு கிளாரிட்டி கிடையாது.
ஆ
ஸோ வச்சிருக்கோம். ஒரு அதாவது நம்ம ஒரு பசிக்கு வயிறு சோறு சாப்பிட்ற மாதிரி இதுவும் வயிற்றை நிரப்புறதுக்காக வச்சிருக்கோம் சூப்பர் நேப்பியர்.
ஆ
இதுல இருந்து ஓகே சத்து எவ்வளோ கிடைக்குது நமக்கு அவ்வளோ கிளாரிட்டி கிடையாது.
ம்
பட் போட்டால் நல்லா சாப்பிடுது, நல்லா வயிறு நிறைய இருக்கு.
இதையும் ஆடுங்க சாப்பிடு நல்லா கட் பண்ணி போட்டா ஆடுங்க நல்லா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இதுவும் சாப்பிடுது. ஆமாம், நல்லா சாப்பிடுது, நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கு.
ம் ம் ம்
ம். இது பார்த்தீங்கன்னா
ம் ம் சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிங் பண்ணிகிட்டே இருக்கோம். கட் பண்ண கட் பண்ண துளுத்து வந்துட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கட்டிங் நடந்துட்டு இருக்கு.
ம்
இது கட் பண்ணி முடிச்சது. அது பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணிட்டு துளிர் வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே மந்த்லி அப்படியே நம்ம தான் கண்டினியூஸில் கட் பண்ணி போனாக்கா பின்னாடியே துளுத்துட்டு வந்துட்டே இருக்கும். அப்படியே கட் பண்ணி துளுத்துட்டு வந்துட்டே இருக்கும்.
ம் இது கூட நம்ம ஆட்டு பண்ணையோடு சேர்த்து ஒரு 2 மாடு வச்சிங்கன்னா அதுவும் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல. ஏன்னா இதோட தீவன பயிரை தான் அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கொடுக்க போகிறோம்.
கண்டிப்பாக
அதோட மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல நம்ம.
மேனேஜ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். எனக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை, மேன் பவர் கிடையாது.
ஆ
ஸோ மேன் பவர் இல்லாதனால நம்ம பார்த்தீங்கன்னா இதுவும் ப்ளஸ் அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு இருக்கு.
ஆ
நம்ம அக்ரிகல்ச்சரும் விவசாயமும் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஸோ இதுவும் ப்ளஸ் அதுவும் போதும்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆடை மட்டும் வளர்த்தப்போம், மற்ற சமயத்தில் நம்ம விவசாயத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டீங்க. இப்போ இந்த பயிர் பயிர் பற்றி சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா ஆமாம், இது பார்த்தீங்கன்னா சூப்பர் ரெட் நேப்பியர்னு சொல்லுவாங்க.
ஆ இதுவும் வந்து நம்ம செம்மறி ஆட்டுக்கு கொடுக்கலாம்.
இதுவும் கொடுக்கலாம். அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது மட்டுமே கொடுக்கக்கூடாது.
ஆ.
ஜிஞ்சுவா ப்ளஸ் அந்த green colour super Napier plus red Napier இன்னொரு தீவனம் இருக்குது. அது நாலும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஈவனாக அதை 20-20% மொத்தமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப் கட்டரில் போட்டு போடுறோம்.
இப்போ இது வந்து விதைக்கு ரெடியாக இருக்கா இது?
விதைக்கு வேறு கழனியில் நடவு செய்வோம். இப்போ நான் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, இன்னும் பேட்சுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்றதுனால சரி இது பண்ணியிருக்கா.
ஆ ஆ ஆ ஆ.
அதே மாதிரி இன்னொரு நண்பரும் கேட்டு இருக்காரு விதை கரணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நம்ம மேலே மட்டும் கட் பண்ணிட்டு கீழே விட்டு வச்சிருக்கோம் விதைக்கரணை கொடுக்கறதுக்காக.
அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அது தேவைன்னும் போது அவங்க வந்து கட் பண்ணி போயிடுவாங்க, நம்மளே கட் பண்ணி கூட கொடுத்துருவோம்.
இல்லை, அவங்க வந்து 2-3 டேஸில் கட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
கட் பண்ணிவிட்டு அவங்க நடவு செஞ்சுக்குவாங்க.
ஆமாம், இதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம், பின்னாடி துளுத்து வந்துட்டே இருக்கு.
ஆ. ம்.
அதான் ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே வந்துட்டே இருக்கு.
இப்போ புதுசாகவும் உங்களை பார்த்து அந்த மாதிரி ஆட்டு பண்ண வைக்கணும்னு ஐடியா வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கு.
வந்து இருக்கு, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. கரணை இருந்து போய் நடவு செஞ்சுட்டு இருக்காங்க. பட் இன்னும் அவங்க ஆரம்பிக்கல, அவங்களும் 1-2 வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க.
ஆரம்பிக்கல. இப்போ ஃபஸ்ட்டு தீவன பயிரை வளர்த்ததுக்கு அப்புறமா தான் ஒன்ஸு ஆடு வளர்க்குறதோ இல்லை மற்றபடி திங்கிங் எல்லாம் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், எந்த ஒரு goat farming ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஃபஸ்ட்டு தீவனம், நெக்ஸ்ட்டு செட்டு, அடுத்து தான் நீங்கள் வந்து அதில் இறங்கணும்.
ம் ம் ஆ ம்
அதர்வைஸ் நீங்கள் டைரெக்டாக குட்டியை வாங்கிட்டு தீவனத்தை நட்டுக்கலாம், செட்டை போட்டுக்கலாம், மருத்துவம் அது என்னென்ன மருத்துவம் பண்ணணும்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய லாஸ் தான் கொண்டு போய் சேர்க்கும்.
ஆ. லாஸை தான் கொண்டு போய் சார் வச்சு கொஞ்சம் கிட்டவா.
ஆமாம், எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
சரி, இந்த பயிரை பற்றி சொல்லுங்க. இது என்ன பயிர்? உங்களுக்கு 70 ஆட்டுக்கு இத்தனை பயிர் வகைகள் தேவைப்படுது.
ம்,
இப்போ நாம வச்சிருக்கிற அந்த 30 ஆடுகளுக்கே வந்து இத்தனை பயிர் வகை வச்சிருக்கீங்கன்னா நீங்க ஃபியூச்சருக்காக தான் வச்சிருக்கீங்க இவ்வளவும்.
ஆமாம், ஃபியூச்சருக்காக தான் வச்சுருக்கு.
ஆ.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அது காட்டுக்கு தேவையான ஒரு ஊடு பயிர் தான்.
ம்.
அதே மாதிரி சூப்பர் நேப்பியர், ரெட் நேப்பியர், ஜிஜுவா மாதிரி இதுவும் ஒரு புல்.
ஆ.
இது போட்டோம்னா நல்லா சாப்பிட்டு இருக்கிறதுனால நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்காது. இது ஸோ இது ஜிஞ்சுவா புல்லு மாதிரி இது ஒரு சத்தான புல்லு தான்.
சத்தான புழு தான். இதுவும் வந்து வெளி இடத்துல தான் நீங்கள் வாங்கி நட்டுருக்கீங்க.
இது பார்த்தீங்கன்னா வெளியே இடத்துல விதை ஆர்டர் பண்ணி விதையை நட்டுருக்கேன்.
நிறைய விதையாக நட்டுருக்கீங்க.
கருணையாக இல்லாமல் விதையாக நட்டுருக்கேன். ஆமாம், யாருக்காச்சும் ஆமாம் விதை வேணும், யாருக்குன்னா விதை வேணும்னாலும் நம்ம விதையும் கொடுக்கலாம்.
நல்லா வந்திருக்கு. இப்போ கொடுக்கலாம். தேவைன்ற நண்பர்கள் வந்து நான் தம்பியோட நம்பரை நான் கொடுக்குற ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் அணுகலாம். இல்லை நம்ம சேனல் மூலிமா வந்தாலும் நம்ம வந்து இதை கொரியர் பண்ணி விடலாம். அது அவங்க என்ன ரேட்டுக்கு அவங்க வாங்கிட்டு வந்தாங்களோ அந்த ரேட்டுக்கே வந்து நம்ம கொடுக்க சொல்லுவோம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பில் வந்து எல்லாரும் முன்னாடி ஒரு ஸ்டெப் போகணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் போய் தம்பியும் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்து இந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு 10 குட்டி, அதுக்கு அடுத்தது ஒரு 30 குட்டின்னு போயிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. இவர் வந்து இந்த கோட் ஃபார்மிங்கில் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸில் வளரணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவும் நம்ம எடுத்திருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பிக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஆடுவோ இல்லை மற்றபடி ஆடு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தம்பியை கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக அவர் வந்து அதுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாரு.
நீங்கள் வேறு என்ன சொல்ல நினைக்கிறீங்க நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு இல்லை நம்மளோட நேயர்களுக்கு?
நேயர்களுக்கா?
ம்.
முயற்சி செய்தால் எதுவுமே முடியாது கிடையாது.
ஆ.
நானும் ஸ்டார்டிங் காலகட்டத்தில் எங்கள் ஃபேமிலியில் யாரும் சப்போர்ட் பண்ணது கிடையாது.
ம்.
ஸோ நானும் அதை டெவலப் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்று பண்ணும்போது அவங்களுக்கும் ஆடு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ புதுசாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் நீங்கள் நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்த்துட்டு டைரெக்டாக ஆரம்பிச்சிடாமல் யூடியூப் நண்பர்களையும் அணுகி, ப்ளஸ் அவங்க எடுக்கிற பண்ணையாளர் கான்டாக்ட் நம்பர் வாங்கி அவங்களும் அணுகி விசிட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு.